வேலை விஷயமா சென்னையில், இன்னும் இருமல் சரியாகல. வேலை விஷயமா சென்னையில் பல்லாவரம் பம்பல் பக்கத்தில் வந்தோம் பார்த்துக்கிடுங்க. இன்னைக்கு ரம்ஜான் இல்லை, ஹாப்பி ரம்ஜான். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற முஸ்லீம் மத நண்பர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்கள். அதாவதுங்க அப்படியே என்ன பண்ணலாம், இந்த ரம்ஜான்னாவே பிரியாணி இல்லை. நான் காலேஜ் படிக்கும்போது என் கூட அசீஸ்ன்னு ஒரு பையன் படித்தான். ட்ரிப்ளிகேன் வீடு. பிரியாணி சாப்பிட்றதுக்காக என்ன பண்ணுவோன்னா அவன் வீட்டுக்கு போவோம். இப்போ பிரியாணின்றது சாதாரணமாகி போச்சு. முன்ன இப்போ எங்கே கல்யாண வீட்டுக்கு போனாலும் எங்கே போனாலும் பிரியாணி தான். என்னது, பிறந்த நாள் வீட்டில் இருந்து கருமாரி வீடு வர பிரியாணி தான் போடுறாங்க. மைக் ஆன்ல இருக்கா? ஓகே. அப்போ நம்மளுக்கு பிரியாணி சலிச்சு போச்சு. ஆனால் அந்த ரோடு சாரி வீடு இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் என்ன பண்ணலாம், மத்தியானம் வெயிலில் பிரியாணி கொடுக்கலான்னு வந்தால் இங்கெல்லாம் உட்காந்து இங்கே தான் இருப்பாங்க. ஒருத்தரையும் காணோம். ஒரே ஒருத்தர் மட்டும் உட்காந்து அங்கே அவர் டிரைவர் போல இருக்கு, அவர் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த வீடு இல்லாதவங்கெல்லாம் அந்த வெயிலுக்கு எங்கே தான் போனாங்கன்னு தெரியல. நானும் என்ன பண்ணுறேன், தேடிக்கிட்டு அலையிறேன். ஒரு இருபது பார்சல் பிரியாணி வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து இங்கே பக்கத்தில் ஸ்லம் ஏரியா, அதோ நிற்கிறாங்க பார்த்தீங்களா, கூட்டமாக தெரியுதா? நிறைய பேர் நிற்கிறாங்க பாருங்க மரத்துக்கு இணல்ல. சரி, அங்கே இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் என்ன பண்ணலாம், பிரியாணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு போனால் பெரியவங்கெல்லாம் பிடுங்கிட்டாங்க. சரி, பசி தானே, எல்லாருக்கும் பொதுவானது பசி, சின்னவங்க பெரியவங்க என்ன இருக்கு. ஆஹ் அதனால வீடு இல்லாதவங்க ஒருத்தரை கூட என்ன பண்ண முடியல, பார்க்க முடியல. வர வழி ஃபுல்லாக வெயில், பாலத்துக்கு அடியில் எல்லா இடத்துலையுமே என்ன பண்ணிட்டாங்க, எங்கே தான் பதுங்கியிருக்காங்கன்னு தெரியல. நைட்டு கட்டாயம் என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே வீடு இல்லாதவங்க இந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து தங்குவாங்க, படுத்திருப்பாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு நைட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ரம்ஜான் அன்னைக்கு பிரியாணி வாங்கி கொடுப்போம். ஓகேங்களா? ஆகவே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மேலே நம்பிக்கை இருக்கிற நண்பர்கள், ஒரு பிரியாணி நூறுரூபா வருமா? ஆமாம், முட்டையோட நூறுரூபா பிரியாணி. ஒரு பிரியாணி நூறுரூபா. நீங்கள் எத்தனை பிரியாணி ஸ்பான்சர் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். நம்ம யூத்து பசங்களை நைட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி அமுச்சு விட்டு என்ன பண்ணுறேன், சென்னையில் வீடு இல்லாமல் ரோட்டில் படுத்து கிடக்கிறவங்களுக்கு பிளாட்ஃபாரத்தில், அதே மாதிரி பாலத்துக்கு அடியில், இப்போ metro train, Chennai metro train ஃபுல்லாக, மெட்ரோ ட்ரெயினுக்கு அடியில் ஃபுல்லாக வீடு இல்லாதவங்க தான் என்ன பண்ணுறாங்க, படுத்திருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிச்சை எடுக்கிறவங்க, அது போக வந்து கூலி வேலை செய்கிறவங்க, அவங்களுக்கு வீடு இருக்காது. வெளியூர்ல இருந்து சென்னை, பிரம்மாண்ட சென்னையை நம்பி என்ன பண்ணியிருப்பாங்க, வந்திருப்பாங்க. ஏதோ ஒரு வேலை பார்ப்பாங்க, ஆனால் வீடு இருக்காது. அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் கொசுக்கடியில் என்ன பண்ணுவாங்க, படுத்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு வாய் சோறு ரம்ஜான் அன்னைக்கு கொடுப்போம். மதம் சார்பற்று ரம்ஜானா, ரம்ஜானோட பிரியாணியா ஐயா அப்படின்றவங்க தயவு செய்து துட்டு போட்டு விடாதீங்க. பசின்றது எல்லா நாளைக்கும் ஒன்று தான். அவங்களும் இப்போ நான் சொன்னோம்ல, அசீஸ் வீட்டுக்கு நான் ட்ரிபிளிகனில் காலேஜ் படிக்கும்போது பிரியாணிக்காக மெனக்கெட்டு போவேன், அந்த மாதிரி அவங்க ஒரு சாட்சி.
அன்னைக்கு நான் பெரிய ரம்ஜானுப்பா, ஐயோ இன்னைக்கு ரம்ஜானா, ஓ பிரியாணியா அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணட்டும், ஒரு சந்தோஷமா பிரியாணி சாப்பிடுவாங்க. அவங்க அதை சாட்சியை பல வருஷத்துக்கு சொல்லுவாங்க. அந்த அவங்களோட மகிழ்ச்சி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க ஒவ்வொருத்தர் குடும்பத்தோட ஆசீர்வாதம். ஆகவே நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மேலே நம்பிக்கை இருக்கிற நண்பர்கள் மட்டும் ஒரு பிரியாணிக்கு நூறுரூபா, எத்தனை பிரியாணி போட்டு விடுறீங்களோ போட்டு விடுங்க. நம்ம யூத்து பசங்களை நைட் என்ன பண்ணுறேன், ஆட்டோவில் வாங்கி கொடுத்து பார்சல், ஒரு வாட்டர் பாட்டிலு, முடிஞ்சால் ஒரு வாழைப்பழமும் வாங்கி என்ன பண்ணுவோம், கொடுப்போம். இப்போ நான் என்னோடய வேலையை என்ன பண்ணுறேன் பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறேன். பஞ்ச் வந்தால் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன். ஓகேங்களா? நைட்டு ரம்ஜான் பிரியாணி கொடுக்குற வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
அம்மா தாய் மாறி நேரம்.